இன்னும் தீபாவளிக்கு தீவுத்திடலில் பட்டாசுகளும் இறங்கிட்டே இருக்கு. ஒரு கடை ரெண்டு கடை கிலோ கடைலாம் இல்லைங்க, உள்ள உங்களுக்கு வந்து குவான்டிட்டி வைஸ் அதிகமாகவே இருக்கு. இதுவே ஃபண்டுக்கு கிஃப்ட் பாக்ஸ்லாம் வாங்குறதா இருந்தால் கூட எல்லாருமே Theevu Thidal தான் வருவாங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் கிஃப்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வரும். தேர்ட்டி ஐட்டம்ஸில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா crackers லாம் வரும் உங்களுக்கு. தேர்ட்டி ஃபைவ் ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப ப்ரீமியர். இது கார்ட்டூன்ஸ் வெடிலாம் அதில் வந்து நிறையா இருக்கும். ஐட்டம் பார்த்தீங்கன்னா fifty items thousand three hundred வரும். ஃபிஃப்டிக்கும் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு எக்ஸ்ட்ரா என்ன ஆட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ் ஆட் ஆகும். ஸோ இது வந்து சிக்ஸ்டீன் ஐட்டம்ஸ் பார்க்கவே வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்து எல்லாத்துக்குமே நம்மகிட்ட டிஸ்கவுண்ட் இருக்கும்.
என்ஜாய்.
ம் Panorama forty five items shop.
இருபத்தி அஞ்சு.
Okay okay
இது வந்து கிட்ஸுக்கு யூஸ் ஆகுற மாதிரி தேர்ட்டி ஒன் பீஸ் இருக்கும். இதுக்கப்புறம் பெரிய சைஸ் செவன்ட்டி ஃபைவ் பீசஸ் உள்ளது மாதிரி.
okay.
Pebbles Tamil.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது தீவுத்திடலில் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டாலை பற்றி தாங்க. இங்கே உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் பட்டாசுகளும் இருக்குது, அதே நேரத்தில் கிஃப்ட் பாக்ஸும் நிறையவே இருக்குது. இப்போ நம்ம கிஃப்ட் பாக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஹாய், இது வந்து நாங்கள் வந்து இங்கே ஃபுல்லாக கிஃப்ட் ஐட்டம்ஸ் ப்ளஸ் crackers எல்லாமே வந்து சேல் பண்ணுறோம்.
ஓகே
ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் கிஃப்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன். இதில் வந்து இந்த சின்ன பசங்க வயசு சின்ன பசங்க அதாவது சேஃப்டியாக இருக்கணும் அந்த மாதிரி இருக்குன்னா சின்ன சின்ன வெடிங்கெல்லாம் அதில் இருக்கும்.
ஓகே
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன வேணும்னா ஒரு சின்ன பசங்க லக்ஷ்மி குருவி plus flower pot five pieces வரும். அண்ட் பிஜிலி பேக்கெட் ஒரு ஒரு பீஸ் வரும். Bullet bomb plus twinkling star ground Chakra big and எல்லாமே இதில் வந்து சின்ன பசங்க வெடிக்கிறதுக்கான வெடிக்கும்.
okay
இதுலேயே எல்லாமே வந்து உங்களுக்கு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஐட்டம்ஸ். தேர்ட்டி ஐட்டம்ஸில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா crackers லாம் வரும் உங்களுக்கு. எப்படின்னா அந்த லைக் ஸ்டார்டிங் ஃப்ரம் லக்ஷ்மி, அதே லக்ஷ்மி குருவி ப்ளஸ் என்ன வரும்னா உங்களுக்கு வந்து மேஜிக் பாப்ஸும் ராக்கெட்ஸும் வரும். இந்த பேபி ராக்கெட் ஸ்கை ஷாட்டு அதெல்லாம் வந்து இது இன்க்ளூட் ஆகி வரும். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஷார்ட்ஸ் வந்து ஃபோர் டென் வரும்.
oh
ஸோ எல்லாத்துக்குமே வந்து நம்ம கிட்ட வந்து பல்காக எடுத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்லேருந்து எல்லாமே இருக்கும் நம்ம கிட்ட.
ஓகே
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே எனக்கு இன்னும் வந்து ஸ்கை ஷாட்டு இல்லை வெடி வந்து இன்னும் அதிகமாக வேணும்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஷார்ட்ஸ் இருக்கும். இந்த தேர்ட்டி ஃபைவ் ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப ப்ரீமியர். இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபிஃப்டி பீஸ் இருக்கிறதோட வெடி வந்து உங்களுக்கு அதிகமாக வரும்.
super.
இதில் வந்து என்ன இப்போ பிஜிலி வெடி எல்லாத்துக்குமே பார்த்துருவீங்க. பிஜிலி வெடியோட இந்த லக்ஷ்மி குருவி இந்த ராக்கெட்டு ஆட்டோ பாம் அந்த மாதிரி எல்லாமே இதில் வரும். இதில் என்ன மேஜர்னா இதில் மோஸ்ட்லி இந்த சின்ன பசங்களாம் கார்ட்டூன்ஸ் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கார்ட்டூன்ஸ் வெடிலாம் அதில் வந்து நிறையா இருக்கும்.
ஆமாம்,
உங்களுக்கு வந்து இந்த அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான கிஃப்ட் பாக்ஸ் வந்து இது. இதில் வந்து தேர்ட்டி ஃபைவ், இது வந்து ஒரு செவன் செவன்ட்டி வரும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து டிஸ்கவுண்ட் இருக்கும், இதுலேயுமே டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ஓகே. இப்போ அடுத்தது
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னிவல் சீசனுக்காக நம்ம இது வந்திருக்கிறது வந்து இது இதோட கிஃப்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஐட்டம்ஸ்.
ஓகே
ஸோ இது வந்து என்னன்னா இது வந்து கார்னிவல் ப்ளஸ் ஃபோட்டோஸ் ப்ளஸ் இந்த பேபி பாம் சோட்டோ ஃபேன்சி அந்த மாதிரி ஃபேன்சி ஃபேன்சியான எல்லா ஐட்டம்ஸும் இதில் வந்துடும், கவர் ஆகிடும் உங்களுக்கு. இந்த சின்ன பேபி ராக்கெட் ப்ளஸ் இந்த கம்பி மத்தாப் சின்ன பசங்க கலர் கலராக கேட்பாங்க அந்த மாதிரி கம்பி மத்தாப் எல்லாமே வரும்.
okay
ஸோ இது வந்து பிஜிலி வந்து ரெண்டு பேக்கெட், ஒன்று ஸ்ட்ரிப்ட் பிஜிலி வரும், இல்லை சாதா பிஜிலி வரும். ஸோ அதனால உங்களுக்கு ரெண்டு பிஜிலி இதுலேயே வந்துடும். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். இதுலேயுமே வந்து எல்லாத்துக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் இருக்குது. நீங்கள் வந்து பல்காக எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லா டிஸ்கவுண்ட்டும் நாங்கள் பண்ணுவோம் உங்களுக்கு கேட்குற இல்லை.
okay okay fifty items வருது உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது.
ஆமாம்.
ஓகே, அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது
அடுத்தது வந்து இது வந்து ஃபிஃப்டி ஃபைவ்.
ஓகே
ஸோ இதில் வந்து இந்த ஃபிஃப்டிக்கும் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு எக்ஸ்ட்ரா என்ன ஆட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ் ஆட் ஆகும். ப்ளஸ் எலக்ட்ரிக் ஸ்டோனுன்னு புதுசாக இதில் வந்து ஒன்று வரும்.
Okay
Electric stone plus ground Chakra special whistling rocket.
okay
Whistling rocket இதில் வந்து யூனிக்காக வருது ஒன்று, மற்ற எதுலையுமே இல்லை.
super.
So இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஐட்டம்ஸ்.
Okay
ஸோ இது வந்து சிக்ஸ்டி ஐட்டம்ஸ் பார்க்கவே வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு பிராண்டடான image இது.
okay
இதில் வந்து எல்லா விதமான, அதாவது இங்கே இருக்கிறது எல்லாமே இதில் வந்து ஆட் ஆகிடும் உங்களுக்கு. இதில் வந்து ஒன்றும் மிஸ் ஆகாது. இதில் இருக்க எல்லா ஸ்கை ராக்கெட் ப்ளஸ் எல்லா நைட் ஷாட் எல்லாமே உங்களுக்கு வந்து இது வந்துடும்.
பின்னாடி ஐட்டம்
இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது ஐட்டம் வரும் உங்களுக்கு. வந்து டென் பென்சில், அந்த ராட்டி பென்சிலு ப்ளஸ் கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம், புஸ்வானம், எல்லா பட்டாசுமே இதில் இருக்கும்.
இருக்கிற எல்லா பட்டாசுமே கவர் ஆகிடும்.
ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட். ஸோ பார்த்தீங்கன்னா இதுலையுமே வந்து எல்லாத்துக்குமே நம்மகிட்ட டிஸ்கவுண்ட் இருக்கும். நம்ம எடுக்கிறத பொறுத்து இங்கே வந்து டிஸ்கவுண்ட் வந்து நெகோஷியபிள் தான்.
ஓகே ஓகே இப்போ நம்ம பார்க்க
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதோட ரொம்ப பெருசு. அதாவது இதில் இருக்கிறதோட எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ்லாம் இது இருக்கும். இது வந்து ஒரு விஐபி பக்கெட் மாதிரி.
ஓகே
அதாவது இங்கே இருக்க யூனிக் ஐட்டம்ஸ் இல்லாத கூட இந்த பாக்ஸ் வந்து எல்லாமே இருக்கும். அதாவது இது தனியாக கூட நம்ம எங்கேயும் வாங்க முடியாது அந்த அளவுக்கு இது வந்து எல்லாமே காம்போ வந்துடும் உங்களுக்கு.
okay okay sixty five ஐட்டம்ஸுங்க. Sixty five items நீங்களே பார்க்கலாம் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்றது.
அதாவது யூனிக்கான வந்து இந்த வருஷம் வந்து புதுசு எல்லாமே வந்து இந்த யூனிக் ஐட்டம்ஸ் வந்து ஃபுல்லாமே கவர் ஆகிடும் உங்களுக்கு. இந்த பாருங்க, இந்த கேமரா ஷாட் அதெல்லாம் வந்து எல்லாமே வந்துடும் அது உங்களுக்கு.
இந்த பர்டிகுலர் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ஐட்டம்ஸ் இருக்கிற இந்த கிஃப்ட் பாக்ஸை பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாமே கவர் ஆகிடுதுங்க.
ரேட் சிக்ஸ்டி ஃபைவ் எவ்வளோ?
இந்த ஷாப்பில் இல்லாதது கூட உங்களுக்கு இங்கே நிறையவே இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான ஃபேன்சி ஐட்டம்ஸ்லேருந்து யூத் வெடிக்கிற பட்டாசுகள்லேருந்து வீட்டில்
ரேட் ரேட் ரேட்
ஆ சிக்ஸ்டி ஃபைவ் ரேட்டு வந்து two thousand three
வயசானவங்க கொடுக்குற கிராக்லிக்ஸ் வைஸ் இங்கே எல்லாமே கிஃப்ட் பாக்ஸ் இங்கே உங்களுக்கு
two thousand.
two four hundred.
அவைலபிளாக இருக்குது. கிஃப்ட் பாக்ஸ் வெரைட்டிஸ் இங்கே பத்துக்கு மேலேயே இருக்குது.
டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டாண்டர்டு.
இது ஸ்டாண்டர்ட் குரூப் பாக்ஸ். இது ஸ்டாண்டர்ட் குரூப்.
இதுலேயே வந்து ஃபிஃப்டி ஐட்டம்ஸ் உங்களுக்கு வரும்.
இது ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட்.
ஃபிஃப்டி ஐட்டம் பிராண்டட் நம்ம கிட்ட இருக்குது. ஃபிஃப்டி ஐட்டம் எல்லாமே.
ஓகே
இதில் வந்து ஸ்டாண்டர்ட்லாம் வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இதில்.
ஓகே
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனே ஃபுல்லாக வந்து சங்கு சக்கரம், இந்த புஸ்வானம், ஃப்ளவர் பாட்ஸ். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு இது வெடிச்சிட்டேன், இது ஓகே, இதில் நான் எனக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான பார்ட்ஸ் வேணும்னா இதோட டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ்.
ம்
சரி ஓகே நான் இதையும் வெடிச்சிட்டேன் அப்படின்னா இது எல்லாமே வந்து ரேட் வந்து எல்லாமே நெகோஷியபிள் தான்.
okay
பல்காக இப்போ அஞ்சு பேக் எடுத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட் வரும். இதோட ரேட்லாம் வந்து நாங்கள் இங்கேயே மென்ஷன் பண்ணிப்போம்.
okay
ஸோ உங்கள் எல்லாமே ஒரு ஒரு பேக், இப்போ உங்களுக்கு லூஸாக வேணும்னா அந்த லூஸ் ரேட் இருக்கும், சிங்கிளாக வேணும்னா சிங்கிள் ரேட் இருக்கும்.
okay
எல்லாமே வந்து பல்காக எடுத்தீங்கன்னா நெகோஷியபிள் டிஸ்கவுண்ட் எல்லாமே ten to fifteen percent, twenty to twenty five percent discount இருக்கும் பல்க் ரேட்ஸில் எல்லாமே.
okay okay
so அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம்.
okay
இப்போ சங்கு சக்கரம் நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. இது வந்து ஒரு ஜாமுன் சக்கரா பிக்குன்னு. இது வந்து இந்த சின்ன பசங்க ஓகே சேஃப்டியாக இருக்கும்னா இது இது வந்து அதோட பெருசு.
okay
இது வந்து packets நிறையா இருக்கும்.
okay okay
அதுக்கடுத்து புஸ்வானத்துலேயே இன்னொரு இன்னொன்று ஃபவுண்டைன் புஸ்வானம். இப்போ சின்ன பசங்களாம் கேட்பாங்க, எனக்கு மேலே போய் புசு புசுன்னு ஒரு கலர்ஃபுல்லாக ஸ்டோன் மாதிரி வெடிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க.
ah
அதோட இது வந்து பெருசு. இது இல்லை எனக்கு இதோட சின்னதாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மினி ஃபவுண்டைன் வரும். மினி ஃபவுண்டைன்லாம் வந்து சின்னதாக, அதே மாதிரி இந்த சின்ன பசங்க வந்து எனக்கு இன்னும் நிறையா கலர் வேணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா மினி ஃபவுண்டைன் வரும்.
okay ஓகே
ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு சங்கு சக்கரம் பேசிஸ் ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் ப்ராடக்ட். இது எல்லாமே எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும்.
okay
இது கலர்ஃபுல்லாக எல்லாமே வெடிக்கும். அடுத்து வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து இந்த புஸ்வானத்துலேயே கலர் நிறைய different types of varieties of colour வரும்.
right
உங்களுக்கு கலர்லேயே வந்து மல்டி கலர் வேணும், எனக்கு ஒரே கலராக வேணாம், மல்டி கலரில் வெடிக்கும்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மல்டி கலர்ஸ்.
multi colour ம்
இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் வீல்ஸ்.
ஓகே
சங்கு சக்கரத்துலேயே வந்து எனக்கு கலராக வேணும், எனக்கு ஒரே கலர் வேணாம், அது ரவுண்ட் ஆகும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக வேணும்னு கேட்பீங்க.
ஓகே இதில் மல்டி கலர்ஸும்
ஆமாம், இதில் ஸ்வஸ்திக் வந்து சுத்தும் போதே மல்டி கலர்ஸாக சுற்றும். அது அதனால இது மல்டி கலர்ஸ் வேணும்னா இது ஒரு மல்டி கலர் வரும்.
சூப்பர் Super super.
ஸோ இது வந்து எல்லாமே சரம். மேலே இருக்கிறது வந்து ten thousand, five thousand and thousand, two thousand எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது.
Okay okay okay
so இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராண்ட் ஃபுல்லாமே வந்து நைட் ஷாட். அதாவது எனக்கு வந்து இந்த டுவெண்ட்டி ஷாட் வேணும், தேர்ட்டி ஷாட் வேணும்.
ah
இதில் வந்து தேர்ட்டி ஒன் வந்து பிட்காயின். இது வந்து மேலே போகும்போது அந்த காயின்ஸ் மாதிரி வந்து வெடிக்கும். இதெல்லாம் பிட்காயின். இது இதெல்லாம் யூனிக்கான ஐட்டம் பிட்காயின்ஸ்லாம் வந்து.
ஓகே G, இது எப்படி ஃபங்க்ஷனல் பிட்காயின்னா எனக்கு கரெக்டாக புரியல, அது இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
இது வந்து மேலே ஷார்ட் போகும்ல, இப்போ நிறைய ஷார்ட் வந்து இப்படி போகும்.
ஆமாம்.
இது வந்து ஒரு பிட்காயின் கலர்ல அந்த மாதிரி மேலே போய் வெடிக்கும் உங்களுக்கு.
வா, சூப்பர் ஜி.
அது இதெல்லாம் வந்து யூனிக்கான ஐட்டம் இது உங்களுக்கு. அது வந்து ஷார்ட்ஸ் வெடிக்கும். அது இது வெடிச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எனக்கு
ஓகே, அந்த இமேஜ் பார்க்கும்போதே தெரியுது.
ஆமாம், இமேஜ் பார்க்கவே ஒரு மாதிரி கலர் மேலே பார்க்கவே ஒரு மாதிரி கோல்டன் கலர்ல கலர் பாக்ஸாக இருக்கும்
ஆமா. ஓகே ஓகே, இது போகும்போதே அப்படிதான் போகும்.
போகும்போதே. இது வந்து தேர்ட்டி ஷார்ட்ஸ் வரும் உங்களுக்கு பிட்காயின் ஷார்ட்ஸ். இது மேலே இது நைட்லாம் வெடிச்சிங்கன்னா ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும் ஃபுல்லாக மேலே, அந்த மாதிரி கலர் ஷார்ட்ஸ் இது.
Okay, super super right G.
இது வந்து டிடிஹெச், இதுவுமே மல்டி கலர் ஷார்ட்ஸ். இது வந்து எப்போனா இதுவுமே வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நிறைய கலர் இருக்கும்.
Okay,
இது ஒரு ஒரு ஷார்ட்ல ஒரு ஒரு கலர் இருக்கும், அந்த மாதிரி வரும். இது இதுவுமே தேர்ட்டி ஷார்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே தேர்ட்டி ஷார்ட்ஸ்.
இது எத்தனை ஷார்ட்ஸுக்கு உண்டான இது? Thirty shot.
இது கம்மியாக வேணும் செவன் ஷார்ட்னா செவன் ஷார்ட்ஸ்லாம் நம்ம கிட்ட கீழே இருக்கு.
ஓகே
இல்லை எனக்கு ஒரு ஒரு கலர் எனக்கு நீங்கள் எனக்கு கலர் இந்த மாதிரி இந்த கலரில் வேணும்னா ஒரு ஒரு கலர் இருக்குது. இப்போ உங்களுக்கு வயலட் கலர், க்ரீன் colour வேணும்னா அந்த மாதிரி ஷார்ட்ஸ் இது.
okay
இப்போ இது ஒரு ப்ளூ கலரில் வேணும், இல்லை எனக்கு வேற ஒரு மாதிரி நல்லா ஒன்றா வேணும், க்ளோரியாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலரில் வரும்.
okay purple வேணும்னாலும் உங்களுக்கு
ஆமாம், பர்பிள் வரும். எல்லாமே ரேட்ஸ் வந்து நாங்கள் ஃபுல்லாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் இதுலேயே போட்டு வச்சிருப்போம்.
ஓகே. அது
உங்களுக்கு வேணும்னா ten to fifteen percentage discount வந்து ஃபுல்லாக தருவோம் நாங்கள்.
super G, super.
Okay, அடுத்து டுவெல் ஷார்ட்ஸ் பார்ப்போம். டுவெல் ஷார்ட்ஸில் வந்து இது வந்து டுவெல் ஷார்ட்ஸ் வரும்.
Okay okay
இதுவுமே வந்து மிக்சட் கலர்ஸாக வரும் உங்களுக்கு. வந்து எல் எல்லா இங்கே இருக்க எல்லாமே வந்து ஒரே கலராக உங்களுக்கு வந்து காட்டாது, போர் அடிக்காது.
okay
different different ஷார்ட்ஸாக போர் அடிக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக வரும். உங்களுக்கு என்ன புதுசாக தெரியும் ஒரு ஒரு ஷார்ட்ஸுமே உங்களுக்கு அந்த மாதிரி வரும்.
ஓகே right.
அவ்வளோதான். இதெல்லாம் வந்து நம்மளோட சரவெடி. இது வந்து அதே டுவெல் ஷார்ட்ஸு.
சரவெடி. ஓகே
இப்போ மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஷார்ட்ஸ் அந்த மாதிரி வரும்.
ஓகே.
ஃபுல்லாமே வந்து பீக் அவுட் எல்லாம் ஒரு மாதிரி. இப்போ மேலே இருக்கவங்க எனக்கு வந்து வெறும் வெடிக்க வேணாம், எனக்கு வந்து ஒரு சவுண்டாக வேணும்.
ஆ ஆ
அதாவது மேலே போகும்போதே சவுண்டாக போயிட்டு சவுண்டாக வெடிக்கணும், ஒரு நல்ல நம்ம யூனிக்காக தெரியும்னு பார்த்தா இது ஷார்ட்ஸ்லாம் வந்து யூனிக்காக தெரியும் உங்களுக்கு.
ஆ பெக்கா போட்லாம் வந்து பக்காவாக இருக்கும் சார்.
ஆமாம், பக்காவாக இருக்கும். இது பார்த்தாலே சவுண்டு எல்லாருக்குமே கேட்கும்.
ஓகே
அதெல்லாம் இது இது ஒரு ட்ரோன் கார் மாதிரி, இது ட்ரோன் ஷேப் மாதிரி அடிக்கும்.
ஓகே.
அது ஃபுல்லாக அட் அ டைமில் நாலு பக்கமும் போகும்.
ஆ ஏ super super G, super.
அது அந்த மாதிரி போகும். Drone, clipper shot எல்லாமே.
Okay okay okay.
இதெல்லாம் வந்து twelve shorts Plus இது வந்து ஏரியல் அவுட். ஏரியல் அவுட்னா என்னன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதுவுமே வந்து அட் அ டைம்ல ஆனால் சவுண்ட் வந்து பயங்கரமாக இந்த சரவடியான சவுண்ட் வரும் இந்த ஏரியல் ஷாட்ஸ்லாம்.
Ah super super.
Okay, அது இதெல்லாம் வந்து சில்வர் ராக்கெட்ஸ் ப்ளஸ் எல்லாமே இதில் வந்து வரும்.
Okay. Ah ah
சில்வர் ராக்கெட்ஸ், அதாவது தனி ராக்கெட்ஸ், இந்த மாதிரி நம்ம இந்த பாட்டில் வச்சு விட்றது, இந்த சின்ன வயசோட சின்ன வயசு லைஃப் டைம் அந்த மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே சில்வர் ராக்கெட், அதாவது ஒரு பாட்டில் வச்சு விடுவோம், மாடியில் எங்கேயாச்சும் விடுவோம், அந்த மாதிரி இதெல்லாம் நல்லா இருக்கும்.
okay. Nine nineties kids எல்லாருக்குமே தெரியும். ஓகே. ஆமாம்,
இதெல்லாம் வந்து ஒன்றுமே புஷ்ஷுன்னு போகாது, எல்லாமே வந்து ஃபுல்லாக ஒர்க் ஆகும். ஏன்னா எல்லாமே இது வந்து ஸ்டாண்டர்ட் ப்ராடக்ட். இது
ஸ்டாண்டர்ட் ப்ராடக்ட். உங்களுதுல maximum full and full standard தான் சார்.
ஆமாம், ஸ்டாண்டர்ட் தான். நாங்கள் போடுறது வந்து எல்லாமே யூனி எல்லாம் ஸ்டாண்டர்ட் ப்ராடக்ட், எல்லாமே வந்து நல்ல ஒர்த்தபிளாக வாங்கிட்டு போய் இல்லை வேஸ்ட் ஆகாது அப்படின்னு அந்த கதையே இங்கே இருக்காது. எல்லாமே வந்து எல்லாமே ஃபுல்லாக வெடிக்கும்.
Okay okay, thanks.
அவ்வளோதான். Thanks. வாங்க, எல்லாமே டிஸ்கவுண்டோட நல்லா பண்ணிக்கலாம். Thank you.
Okay viewer, ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க எல்லாமே ஸ்டாண்டர்ட் பட்டாஸ் தான். அதுவும் எக்ஸ்பிளைன் பண்ண விதம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது.
அதுலயும் உங்களுக்கு நிறைய பட்டாசு ஸ்டாண்டர்ட்ல எப்படி வெடிக்குன்றது இந்த ஸ்டால் மூலமாகவே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்க இந்த தீவுத்திடல் வரும்போது மறக்காம இந்த ஸ்டால் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு gift box ten percent discount இருக்கு. அதே நேரத்தில் நீங்க லாட் ஆஃப் பட்டாசுகள் வாங்குறதா இருந்தால் டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்குமே இங்க உங்களுக்கு டிஸ்கவுண்ட் அவைலபிளா இருக்கு. வந்து விசிட் பண்ணி பாருங்க.
கமால் ஸ்டோர்லேருந்து வருஷம்லாம் கடை போடுறோம்.
சரிங்க.
இது பதினாறு ஐட்டம்.
ஓகே.
இதில் லட்சுமி, குருவி எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஆ
கசாப்பு ஐட்டமும் இருக்குது.
ஓகே ஓகே.
நல்லா தரமாக வெடிக்கும். நம்மகிட்ட பொருள் தரமாக இருக்கும்.
சரி, அடுத்து
என்ஜாய்.
இது என்ஜாய்.
ம் ம்
அடுத்த சைஸு
அடுத்த சைஸ் இருபத்தி அஞ்சு.
ஓகே.
இதில் லட்சுமி, குருவி எல்லாம் இருக்குது.
ஆ ஆ சரிங்க.
நல்லா நம்மகிட்ட பொருள் தரமாக இருக்கும் நம்மகிட்ட.
ஓகே. இது என்ன ரேட் வரும்?
இது ஐநூற்றம்பது ரூபா.
ஐநூற்றம்பது ரூபாங்க. சரி சரி.
இது வந்து பேரன் முப்பது ஐட்டம்.
ஓகே.
இதில் லட்சுமி, ஐசாட்டு எல்லாமே இருக்கும் நம்மகிட்ட.
ஆ ஓகே.
பொருள் தரமாக இருக்கும். கசாப்பு ஐட்டமும் இருக்குது.
சரி ஓகே. இப்போது அந்த இதுக்கும் இந்த இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்ல முடியுமா?
குவான்டிட்டியும் பீசஸும் அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே.
பீசஸ் இதில் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐட்டம்.
ஆ
எல்லாமே இருக்கும். ஃபேமிலிக்கு தேவையான எல்லாமே இருக்கும்.
எல்லாம் எல்லாமே இருக்கும். ஃபென்சி ஐட்டம்
okay.
ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா வரும் இது.
ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா இருக்கும்.
Super. Panorama forty five items sir. Okay.
இதில் பார்த்தீங்கன்னா ராக்கெட்டு எல்லாம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்மள்ட்ட.
Panorama. ஆ ம் சரிங்கண்ணே.
இது ஐட்டம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐட்டம்.
நாற்பத்தஞ்சு ஐட்டம்.
கமால் ஸ்டோர் நம்பர் நாலாம் நம்பர்.
ஆ ஓகே.
நம்மள்ட்ட வந்து முப்பது வருஷமாக கடை போடுறோம்.
சரிங்கண்ணே.
தரமாக இருக்கும் சார் எல்லா பொருளும்.
ஓகே.
வாங்க, நல்லா தரமாக பண்ணித்தரோம்.
சரி.
டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம் பதினஞ்சு பர்சன்ட்.
Okay right. Gift பாக்ஸஸில் அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஸ்டால் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ. இங்கே உங்களுக்கு நிறைய கிஃப்ட் பாக்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஜி சொல்லுங்கள்.
இதில் இருக்குது. இதுதான் ஸ்டார்டிங்கு. இது வந்து கிட்ஸுக்கு யூஸ் ஆகுற மாதிரி தேர்ட்டி ஒன் பீஸ் இருக்கும்.
Okay
கிட் கிட்ஸ் மேக்ஸிமம் இதை யூஸ் பண்ணலாம்.
okay
next பார்த்தீங்கன்னா இதை விட பெரிய சைஸ்னு பார்த்தா அடுத்து நாற்பத்தி ஒன்று இருக்குது. ஃபார்ட்டி ஒன்று ஃபார்ட்டி ஒன் சைஸில் யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு மீடியம் சைஸில் கிட்ஸ் யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது இதில்.
ஓகே okay
அடுத்து இதை விட பெரிய சைஸ்னு பார்த்தா ஃபிஃப்டி ஒன் பீசஸ் இருக்குது.
ஓகே
இதெல்லாம் மேக்ஸிமம் யங்ஸ்டர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் கிட்ஸும் நிறையா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி ஒன் பீசஸ் இருக்குது.
okay.
இதெல்லாம் ஃபிஃப்டி ஒன் பீசஸ் இருக்குது.
இதில் மொத்தம் எத்தனை பீஸு? Fifty one pieces.
ஆ இதுக்கு அடுத்ததாக பார்த்துக்கிட்டா சிக்ஸ்டி ஒன் பீஸ் இருக்குது.
Okay.
இது மேக்ஸிமம் யங்ஸ்டர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுற அளவுக்கு நிறையா பீசஸ் இருக்குது, வெரைட்டிஸு.
ம் ஓகே.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பீசஸ் இருக்குது. இது இருக்கிறதுல இதுதான் நம்ம ஷாப்பில் கொஞ்சம் பெரிய சைஸு.
இருக்கிறதுலே நம்ம ஷாப்பில் சிக்ஸ்.
இதுக்கு அடுத்த பெரிய சைஸு அவைலபிள் இருக்குது.
ஆ
இன்னும் கொஞ்சம் டூ டேஸில் வந்துடும் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்.
ஓகே. இதுக்கப்புறமும் பெரிய
இதுக்கப்புறம் பெரிய சைஸ் செவன்ட்டி ஃபைவ் பீசஸ் உள்ளது மாதிரி.
ஓகே ஓகே வியூவர்ஸ், தீவுத்திடல் ஸ்டால்ஸில் என்ன விதமான பட்டாசுகள் இருக்குன்றது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க. குழந்தைகள் ரொம்ப விரும்பி வெடிக்கக்கூடிய பட்டாசுகளும் நிறையவே இருக்குது. யூத் இளைஞர்கள்லாம் நிறைய வெடிக்கிற பட்டாசுகளும் இங்கே நிறையவே இருக்குது. உதாரணத்துக்கு ஜல்லிக்கட்டு, சரவெடி பட்டாசு எல்லாம் சும்மா பயங்கரமாக இருக்குது. இந்த வருஷமும் நிறையவே வந்திருக்கு. நீங்களும் இந்த தீவுத்திடல் பட்டாசு வந்து பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. உங்கள் குடும்பத்துக்கு தேவையான பட்டாசுகளை வாங்கி அள்ளிட்டு போங்க. தீபாவளியை சந்தோஷமாக பாதுகாப்பாக கொண்டாடுங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. இனிமையான சொற்களும் பணிவும் கொண்டு வாழ்வதே உண்மையான அழகாகும். மற்ற அழகுகளை விட சிறந்ததாகும்.
Pebbles Tamil.